Nediyon வணக்கம். நாம் ஏற்கனவே ஐவர் ராசாக்களை பற்றி பார்த்து வருகின்றோம். அதாவது கயத்தாறு, வள்ளியூர், திருநெல்வேலி, தென்காசி, கொற்கை பகுதிகளிலிருந்து ஆட்சி செய்த அவர்களை பற்றிய ஏராளமான பதிவுகள் நமது வலையொலி காட்சியில், அதாவது யூடியூப் சேனலில் இருக்கின்றன. இப்பொழுது நாம் காண இருப்பது கயத்தாறு தான். ஏற்கனவே கயத்தாறை பற்றி பார்த்தோம். கயத்தாறில் முக்கியமாக அங்கே ஒரு மர்மமான மண்மேடு காணப்படுகின்றது. அந்த மண்மேடு எப்படி அதாவது எந்த இடத்துல இருக்குது, அது என்ன சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன, எதுக்காக அதை கெட்டினாங்க அப்படிங்கிறது மிக முக்கியமானது. யார் கட்டியிருப்பாங்க அப்படிங்கிற தகவல்கள் எங்கேயுமே கிடைக்கல. ஆனா ஒரு சில தகவல்கள் காணப்படுகின்றன. எப்போதிலிருந்து அந்த மண்மேடு அங்கே இருக்கின்றது, அது யார் கட்டியிருப்பாங்கிறத நம்ம வந்து அதுக்கு பின்னாடி நடந்த வரலாற்று நிகழ்வுகளை, சம்பவங்களை வைத்து நாம ஒரு முடிவுக்கு வர இயலும். இப்படித்தான் இந்த மண்மேடு இதுக்காக கட்டியிருக்கலாம் அப்படி கிட்டத்தட்ட 30லிருந்து 40 அடி உயரம் கொண்டதாக அந்த மண்மேடு 40 அடிக்கு மேல் இருக்கலாம். முன்பு கட்டப்பட்ட பொழுது 50 அடிக்கு மேல் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. இப்பொழுது 35-40 அடிக்கு மேல் காணப்படுகின்றது. இப்பொழுது அதான் மழை தண்ணி பேஞ்சதுனால மழை பெய்ந்துகிட்டு இருப்பா கொஞ்சம் சாஞ்சி அது காணுது. இன்னைக்கும் அது உறுதியான ஒரு மண்மேடு போலதான் காணப்படுது. அது அதை சுற்றி உள்ள சர்ச்சைகள், நில சர்ச்சைகளை நம்ம ஏற்கனவே பார்த்தோம். அது இப்பொழுது ஆக்கிரமிக்க கூடாது அப்படின்னு சொல்லி அதுல போர்டு, அதாவது அறிவிப்பு பலகை வச்சிருக்காங்க. ஆனா ஆக்கிரமிச்சுக்கிட்டு தான் வராங்க. அது சுத்தி இருக்க நிலத்தையும் பிளாட்டு போட்டுக்கிட்டு வராங்க. அந்த அரசாங்கம் நிச்சயமா அதை கவனிக்கும். அந்த உள்ளூர்ல இருக்க வரலாற்று ஆய்வாளர்களும் பொதுமக்களும் அது சம்பந்தமான அவங்க முடிவெடுப்பாங்க. இப்ப நம்ம அந்த மண்மேடு ஏன் உருவாக்கப்பட்டது அப்படிங்கிற முக்கியமான ஒரு நிகழ்வுக்கு வருவோம். இந்த மண்மேடு அதாவது முன்பு மதுரையிலிருந்து திருநெல்வேலி சென்ற அந்த சாலை தான் முன்பு பாண்டியர்கள் பயன்படுத்திய சாலையாக இருந்தது. பிற்காலத்தில் நாயக்கர்கள் பயன்படுத்தினார்கள். அதன் பிறகு ஆங்கிலேயர்கள் பயன்படுத்தினார்கள். இப்பொழுதும் நாம் தான் அந்த சாலையை தொடர்ந்து பயன்படுத்தி வருகின்றோம். அது இப்பொழுது முன்பு தேசிய நெடுஞ்சாலை 7 என்றும் தேசிய நெடுஞ்சாலை 44 என்றும் இப்பொழுது அழைக்கப்படுகின்றது. அதன் பிறகு பைபாஸ்ன்னு சொல்லுவாங்க, சுற்று வட்ட சாலை ஊருக்கு வெளியில போட்டாங்க. அது கொஞ்சம் தள்ளி போகுது. இருந்தாலும் அந்த சாலைக்கும் பழைய, அதாவது தேசிய நெடுஞ்சாலை 7 அந்த பாண்டியர்கள் கால அதை பட்டுப்பாதை அல்லது வணிக பாதை சொல்லலாம். அந்த சாலையிலிருந்து மிக அருகில் தான், கிட்டத்தட்ட 200 மீட்டர் தொலைவில் தான் அது காணப்படுகின்றது. அதே போல வெட்டும்பெருமாள் பாண்டியர் கோவிலில், அதாவது அந்த வேங்கடமுடையார் கோவிலிலிருந்து 75 மீட்டர் தெற்கு நோக்கியும், அதே போன்று அவர்களின் வெட்டும்பெருமாள் பாண்டியர்களின் அல்லது பாண்டியர்களின் அரண்மனையிலிருந்து வடக்கு நோக்கி 50 மீட்டர் தொலைவில் தான் மண்மேடு உருவாக்கப்பட்டிருக்கின்றது. இதிலிருந்து மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக இது கருதப்படுகின்றது. ஏன் இந்த அரண்மனை பக்கத்துல உருவாக்குனாங்க அப்படின்னு, அப்படின்னா இந்த அரண்மனை அழிச்சவங்க தான் அதை உருவாக்கி இருப்பாங்களா அப்படின்னு ஒரு நம்மளுக்கு ஒரு சந்தேகம் வருது. ஏன் அப்படின்னு பார்த்தா, நீங்க குளச்சல் போர்லையும் அது அன்னைக்கு நடந்த பழைய பழங்காலத்துல நடந்த பல போர்களிலும் அரண்மனைக்கு பக்கத்துல அவங்க ஏதாவது டவர் மாதிரி கட்டுவாங்க.
அதான் கண்காணிப்பு கோபுரம் மாதிரி கட்டி உள்ள என்ன நடக்குன்னு பார்த்து வெளியில இருந்து அதாவது இவங்க துப்பாக்கி சுடலாம், இல்லைன்னா வந்து அவங்க வில்லால அம்பு எய்வாங்க, தீ உள்ள தூக்கி போடுவாங்க, எண்ணெயை சுட வச்சு உள்ள ஊத்துவாங்க. இப்படி பக்கத்துல டவர் மாதிரி அல்லது ஒரு மண்மேடு மாதிரி உருவாக்குவாங்க. குளச்சல் போர்ல அண்மையில நடந்த குளச்சல் போர்லையும் மதுரை அரண்மனை அதாவது கோட்டையை ஆக்கிரமிக்கும் பொழுதும் இந்த மாதிரியான செயல்கள் நடந்தன. அப்படி பார்த்தா இந்த மண்மேடானது விஸ்வநாத நாயக்கர் அதாவது பாண்டிய மன்னர்கள் வெட்டும்பெருமாள் பாண்டியர்களை அப்பதான் அவர்தான் அந்த கடைசியில அந்த ஆட்சியில இருந்த மன்னராக, அதாவது பாண்டிய மன்னர்களின் வாரிசாக இருக்கிறாரு. அப்படின்னா அந்த அரண்மனையை அழிக்கும் பொழுது கிட்டத்தட்ட 15 ஆண்டுகள் அந்த போர் வந்து தொடர்ந்து நடந்திருக்கு. அதை கயத்தாறு, கடம்பூர், இளவேலங்கால், திருநெல்வேலி, அதே போன்று பல பகுதிகளிலும், அதாவது நெல்லை சீமையில் பல பகுதிகளிலும் தொடர்ந்து விஸ்வநாத நாயக்கரும் பாண்டியர்களின் வழியினரான ஐவர் பாண்டியர்களுக்கும் தொடர்ந்து அந்த போர் நடந்துகிட்டே இருந்திருக்கு. அப்படி போர் நடக்கும்போது கட்டாயம் இவங்களுடைய கோட்டை பகுதியாக தான் இது இன்னைக்கு காணப்படுது. ரத வீதிகள் அங்கதான் இருக்குது. அதே போல அவர்களுடைய கோயில்கள் அங்கதான் இருக்குது. வெட்டும்பெருமாள் பாண்டியரின் மண்டபமும் அங்கதான் இருக்குது. அரண்மனையும் அந்த இடத்துல இன்னைக்கு கோட்டைமேடு அப்படின்னு அழைக்கப்படுது, பாங்காடு என்று அழைக்கப்படுது. இங்க இருந்து நீங்க பாத்தீங்கன்னா அதாவது இவங்க நெருக்கமா சண்டை போடும் பொழுது இந்த தெரியுது இல்லையா, இந்த மேட்ல இருந்து கிட்டத்தட்ட 50 மீட்டர் தெற்குல தான் அந்த அரண்மனை காணப்பட்டிருக்கு. அப்பனா இது மேல நின்று அவங்க வந்து வாட்ச் டவர் மாதிரியோ அந்த மண்ணை குவிச்சு அதுக்கு மேல இருந்து அரண்மனை அழிக்கிறது, கோட்டை அழிக்கிறதுக்கு அவங்க நிச்சயம் பயன்படுத்தி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. விஸ்வநாத நாயக்கர் பாண்டிய மன்னர்களிடம் போர், ஐவர் பாண்டியர்களிடம் போர் செய்த பொழுது, கயத்தாறில் குறிப்பாக வெட்டும்பெருமாள் பாண்டியர்களிடம் போர் செய்த பொழுது இந்த மண்மேடு உருவாக்கப்பட்டிருக்கும் வாய்ப்புகள் இருக்கின்றன. ஒன்று, இது முதல், அதான் சாத்தியக்கூறுகள் முதல். அதுக்கடுத்து இது 1550களில் நடந்ததாக. ஏன்னா 15 ஆண்டுகள் அவங்களுக்கு இவங்களுக்கு சண்டை நடந்ததுக்கு. அதுக்கப்புறம் தான் வெட்டும்பெருமாள் பாண்டியர்கள் ஐவர் பாண்டியர்களும் தோத்து போயிருக்காங்க. அதுக்கு பின்னாடி தென்காசி பாண்டியர்கள் தொடர்ந்து இருந்தாங்க. பூஞ்சலம், அதை போல பந்தளம், மகா அந்த பகுதிகளில் இருந்த பாண்டிய மன்னர்கள் இருந்துகிட்டு தான் இருந்தாங்க. வள்ளியூர் இவங்களும் அதாவது மிக வலிமையோட இருந்தாங்க, ஆனா தோத்து போயிட்டாங்க. அதுக்கு பின்னாடிதான் 15 வருடங்கள் கழித்து தான் அதை நாயக்க மன்னர்கள், அதாவது விஸ்வநாத நாயக்க மன்னர் கிடையாது, படைத்தளபதி மன்னராக அவர் தன்னை அறிவிச்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் வலிமை பொருந்தியவர்களாக அங்கிருந்து நிறைய மிகப்பெரிய குடியேற்றங்கள் நடந்து வலிமை பொருந்தியவர்களாக மாறிட்டாங்க. இப்ப பார்ப்போம் ரெண்டாவது சாத்தியக்கூறு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது கிழக்கிந்திய கம்பெனி இந்த பகுதியில வந்து திருநெல்வேலியை கைப்பற்றும் பொழுது பூலித்தேவர் மிகப்பெரிய எதிர்ப்பை தெரிவித்தார். அதே போல இங்க இருக்க பல அதாவது ஜமீன்களும் பாளையக்காரர்களும் பாளையக்காரர்கள் அன்னைக்கு சொன்னாங்க, மிகப்பெரிய எதிர்ப்பை தெரிவிச்சாங்க. அப்படின்னா அவங்களும் இந்த பகுதியில இருந்து எதிர்ப்பை தெரிவிச்சு சண்டை போட்டாங்க. அதாவது வெட்டும்பெருமாள் பாண்டியர் இறந்த பிறகு, கயத்தாறுல பாண்டியர்கள் அழிந்த பிறகு அவர்கள் எட்டயபுரத்தில் ஜமீன்களை உருவாக்கி கொண்டார்கள். அதே போல் கயத்தாறுகளிலும் ஜமீன்கள் நாயக்க வழியினர் உருவாக்கி கொண்டார்கள். அந்த பகுதியில் ஏராளமான நாயக்க ஜமீன்கள் காணப்படுகின்றன. ஜமீன் அதாவது பாளையங்கள் உருவாக்கப்பட்டன. கயத்தாறில் மிகப்பெரிய பாளையங்கள் இருந்ததாக எந்த தகவலும் இல்லை.
கிழக்கிந்திய கம்பெனிகளின் அதாவது அவர்களின் ஆவணங்களின் வழியாக எந்த இது இல்லாததா அப்படி காணப்படுது. ஆனால் கிழக்கிந்திய கம்பெனி வந்த பொழுது மிகப்பெரிய போர்கள் நடைபெற்றன. கிட்டத்தட்ட 60க்கும் மேற்பட்ட கோட்டைகள் அழிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த பகுதியிலும் துப்பாக்கி சூடு, பீரங்கி சூடு நடைபெற்றதாக சொல்லப்படுகின்றது. இது பீரங்கி மேடு அப்படின்னு அவங்க குறிச்சு வச்சிருக்காங்க. அப்படின்னா இந்த பகுதியிலிருந்து பீரங்கிகளாக சுட்டு வைக்க வேண்டும். யார் சுட்டிருப்பாங்க அப்படின்னு பார்த்தா இந்த பகுதியில எந்த பாளையமும் இல்லை. அப்படின்னா பூலித்தேவரின் படை மிகப்பெரிய அளவில் கிழக்கிந்திய கம்பெனி படைகளோடு மிகப்பெரிய சண்டை போட்டாங்க. கிட்டத்தட்ட அந்த போரானது 10 ஆண்டுகள் தொடர்ந்து நடைபெற்றன. பல இடங்களில் 10 ஆண்டுகளுக்கு மேலாக, 15 ஆண்டுகளுக்கு மேலாக கூட நடைபெற்றது. பல இடங்களிலும் திருநெல்வேலி சீமையின் பல இடங்களிலும் சண்டைகள் நடைபெற்றன. இந்த இடத்தில் அதாவது மிகப்பெரிய திருநெல்வேலி பகுதியில் மிகப்பெரிய படையெடுப்பு ஒரு முறை நடைபெற்றது. அந்த படையெடுப்பின் பொழுது மேற்பட்ட படை வீரர்கள் இரண்டு பக்கத்துல இருந்து சண்டை போட்டதா சொல்லப்படுகின்றது.
பல்லாயிரம் படை வீரர்கள்.
அப்பொழுது இந்த பகுதியில் குறிப்பாக திருநெல்வேலிக்கு பக்கத்துல தான் சண்டை நடந்ததா அவங்க சொல்றாங்க. அதாவது யூசுப் கான் என்ற அதாவது மலிக் யூசுப் கான் இந்த பகுதியிலிருந்து அவர்களை அதாவது பூலித்தேவரை எதிர்த்து சண்டை போட்டதா, அதாவது திருநெல்வேலியை சுற்றி ஏதோ ஒரு பகுதியிலிருந்து சண்டை போட்டதா சொல்றாங்க. அப்படின்னா இவங்க குறிப்பிட்ட இந்த பகுதியில் மதுரையிலிருந்து வந்த கிழக்கிந்திய ஆங்கிலேய படைகளை எதிர்த்து இந்த இடத்திலிருந்து பீரங்கிகளை கொண்டு சுட்டிருக்கும் வாய்ப்புகள் அதிகமாக காணப்படுகின்றன. மிகப்பெரிய போர் கிட்டத்தட்ட 7-8 நாட்கள் நடைபெற்றிருக்கின்றன. அதன் பிறகு பூலித்தேவர் படைகள் தோற்று போய்விட்டன. அவர்கள் நெற்கட்டாஞ்சேவலை நோக்கி சென்று விட்டார்கள். இப்படித்தான் மிகப்பெரிய அளவில் அன்னைக்கு அந்த பாளையக்காரர்கள், அதாவது ஜமீன்கள் என்று சொல்லப்படுபவர்கள், பாளையக்காரர்கள் மிகப்பெரிய அளவில் ஆங்கிலேயர்களை எதிர்த்து சண்டை போட்டாங்க. அதாவது கிழக்கிந்திய கம்பெனி எதிர்த்து மிகப்பெரிய அளவில் அவங்க போராடினாங்க. ஏன்னா மிச்ச பாளையக்காரர்கள் அந்த அளவில் போராடவில்லை. பூலித்தேவர் மிகப்பெரிய பல பாளையங்களையும் இணைத்து மறவர் பாளையங்களை இணைத்து சண்டை போட்டார். அப்படி குறிப்பிட்டு திருநெல்வேலி பகுதியில் மிகப்பெரிய சண்டைகள் இந்த சண்டை மிகப்பெரிய அளவில் நடைபெற்றிருக்கின்றன. அப்படி சண்டை நடந்தா இது அவங்களுக்கு திருநெல்வேலி கோட்டையை கைப்பற்றுவதற்கு, அதாவது அந்த பகுதியை முக்கியமான வழியாக இது இருந்திருக்கின்றது. திருநெல்வேலி இவர்களின் அதாவது ஆங்கிலேயர்களின் கிழக்கிந்திய கம்பெனியின் கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும் என்றால் இந்த சாலை அவங்களுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கணும். அப்படியே சாலைகள்ல பல இடங்களிலும் இவங்க இராணுவ கட்டமைப்புகளை உருவாக்கி இருக்கலாம் பூலித்தேவரின் படைகள். இங்கிருந்து அவர்கள் சுட்டிருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. அப்படின்னா அவங்க தான் இது பயன்படுத்தியதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. ஒருவேளை பூலித்தேவரின் படைகளையும் விரட்டுவதற்காக இவங்களும் பீரங்கிகளை அதை கிழக்கிந்திய கம்பெனி பயன்படுத்தியதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. இதுதான் 3 சாத்தியக்கூறுகள். அதை பீரங்கிகளை பயன்படுத்தியிருந்தா ஒண்ணு பூலித்தேவர், அப்படி இல்லை அப்படின்னு சொன்னா கிழக்கிந்திய கம்பெனி பூலித்தேவரின் படைகளை விரட்டுறதுக்காகவோ இல்லை அவங்களுடைய கண்காணிப்புக்காகவோ பிற்காலங்களில் பயன்படுத்தி இருக்கலாம். அதுக்கடுத்து மிக முக்கியமான காரணம் விஸ்வநாத நாயக்கர் கயத்தாறு பாண்டியர்களை அதை நோட்டமிடுவதற்காகவும் அவர்கள் அரண்மனை கோட்டைகளை நோட்டமிட, அந்த பக்கத்துக்கு தெற்கு பக்கம் தான் அரண்மனை இருந்துச்சு, மொத்தமே கோட்டை மேடு தான், கோட்டை பகுதி தான். இந்த கடைசி போர் நடக்கும் பொழுது இந்த பகுதியிலிருந்து அந்த அரண்மனையின் உள்ளே என்ன நடக்குது அவங்கள தாக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் இந்த மண்மேடு உருவாக்கப்பட்டிருக்கலாம் என்று அதாவது இங்கு உள்ள நடந்த சம்பவங்களை வைத்து நாம் உறுதி செய்ய இயலுகின்றது. மேலதிக ஆய்வுகள் செய்தால் இங்க என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிற தொல்லியல் ஆய்வுகள் செய்தால் தகவல்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. நீங்க பாத்துக்கிட்டு இருக்கிற அந்த இடத்துல உடைஞ்சு கிடக்கிற அதாவது அரண்மனை கோவில்களோட சிதிலங்களாக இருக்குது, பாண்டியர்களால் சிதிலங்கள். இப்ப உள்ள அதாவது நாயக்கர்கள் கால அந்த சிதிலங்கள் கிடையாது. அதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட 1550க்கு முன்னாடி, அதை 1000வது ஆண்டுகளுக்கு பிறகும் இடைப்பட்ட காலத்துல உள்ள சிதிலங்கள் தான் அங்க அதிகமாக காணப்படுகின்றது. அதே போல அங்க உள்ள வெட்டும்பெருமாள் பாண்டியர் மண்டபம் கோவில்களில் காணப்பட்ட கல்வெட்டு எழுத்துக்களும் கிட்டத்தட்ட 10லிருந்து 14ஆம் நூற்றாண்டுக்கு இடைப்பட்ட எழுத்துக்களாகத்தான் காணப்படுகின்றன. இப்பொழுதும் உடைஞ்ச 2-3 கல் அந்த வேங்கடமுடையார் கோவிலுக்கு முன்னாடி தான் கீழே இருக்குது. அதே போல ஒரு சில இடங்களிலும் கோவில்கள்ல, அதாவது அகிலாண்டேஸ்வரி கோவிலிலும் காணப்படும் கல்வெட்டுகளும் அதே நூற்றாண்டை சேர்ந்ததாக தான் காணப்படுது. இப்ப நம்ம அந்த இடத்துல நிக்கிறோம். இப்ப அரசாங்கம் வந்து அந்த இடத்த ஆக்கிரமிக்க கூடாது அப்படின்னு சொல்லி அறிவிப்பு பலகை வச்சிருக்காங்க. ஆனா இதை கேட்காங்களா இல்லையா அப்படின்னு தெரியாது. அந்த இடத்துல ஏற்கனவே தொடர்ந்து பிளாட் போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. வரலாற்று ஆய்வாளர்களும் அந்த மக்களுக்கும் என்ன ஒரு முக்கியமான கோரிக்கை என்னன்னா, இவ்வளவு பழமை வாய்ந்த, அதாவது பாண்டிய மன்னர்கள் காலத்திலேயே இந்த மண் மேடானது உருவாக்கப்பட்டிருக்கின்றது. அதன் பிறகு ஆங்கிலேயர்களை எதிர்த்து போர் நடந்த பொழுதும் பூலித்தேவரால் ஒருவேளை பயன்படுத்தப்பட்டிருக்கலாம் என்று மிக பழங்கால ஒரு மண்மேடாக இருப்பதால் இந்த பகுதியை பாதுகாக்க வேண்டும் என்பது பொதுமக்கள் மற்றும் வரலாற்று ஆய்வாளர்களின் ஒரு கோரிக்கையாக இருக்கின்றது. அரசு விரைவில் பரிசீலித்து இந்த பகுதியை ஒரு பாதுகாக்கப்பட்ட பகுதியாக அறிவிக்க வேண்டும். அதே போல் இந்த பகுதியில் தொல்லியல் ஆய்வுகளை மேற்கொள்ள வேண்டும் என்பது ஒரு கோரிக்கையாக மக்கள் சொல்றாங்க. நான் உங்கள் பழனிக்குமார் மாடசாமி. மீண்டும் ஒரு பதிவில் விரைவில் வந்து சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.